அவர் உங்களை விசாரிக்கிறபடியினால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஹல்லேலூயா. அவர் நம்மளை விசாரிக்கிறாருங்க. என்ன பண்றாருங்க? விசாரிக்கிறாரு. ஐயோ, என் பிள்ளைங்க என் நாமத்தின் நிமித்தமா அநேக இடத்துல என்ன பண்ணியிருக்கிறாங்க? பகைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனாலும் என் பிள்ளைகளை நான் விசாரிக்கிற ஒரு தேவன் ஆண்டவராகிய இரட்சகர் நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் நமக்கு உறுதி கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இன்றைக்கு இந்த உலகத்துல உங்களை யார் விசாரிக்கிறாங்களோ இல்லையோ, யார் உங்களோட கூட இருக்கிறாங்களோ இல்லையோ, ஆனா கர்த்தர் சொல்றார், மகனே மகளே, உங்களை நான் விசாரிக்கிறேன், உங்களை நான் பாதுகாக்கிறேன், உங்களோட கூட நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட பேசுகிற தேவனாய் காணப்படுகிறார். என்னால் அநேக இடத்துல நீங்கள் பகைக்கப்பட்டீங்க, அநேக இடத்துல நீங்க வேதனைப்பட்டீங்க, அநேக நேரங்கள்ல கண்ணீர் விட்டு இருக்கிறீங்க, அநேக நேரத்துல மரித்தே போகலாம் என்று கூட மகனே மகளே நீ நினைச்சிருக்கலாம். ஆனா இயேசு சொல்ற, ஒருபோதும் நான் உன்னை விட மாட்டேன், ஒருபோதும் உன்னை நான் வெட்கப்பட விட மாட்டேன், உன் தலை மயிறு கூட உன்னை விட்டு அழியாத போலைக்கு நான் உன்னை பாதுகாத்து வழிநடத்துவேன், உன்னை விசாரிக்கிறபடியினால். ஆண்டவர் சொல்றார், மகனே மகளே, உன்னை நான் விசாரிக்க ஒரு தேவன் நான் இருக்கிறேன். உன்னை விசாரிக்கிறபடியினால் உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் நீங்க என்ன பண்ணுங்க, ஏன் மேல வையுங்க, எல்லாவற்றையும் வையுங்க. எவ்வளவு கவலை இருந்தாலும், எவ்வளவு போராட்டங்கள் இருந்தாலும், எவ்வளவு நிந்தனைகள் இருந்தாலும், யாருமே உங்களுக்கு உதவி செய்யாத சூழ்நிலையா காணப்பட்டாலும், ஒரு தனி மரம் போல வாழ்ந்தாலும், ஒரு தனிமையில நீங்க அழுது கொண்டு இருந்தாலும், உங்களுடைய பாரத்தை எல்லாம் கர்த்தருடைய சமூகத்துல நீங்க வைக்கும் பொழுது, கர்த்தர்கிட்ட நீங்க ஜெபிக்கும் பொழுது, நீங்க விசுவாசத்தோட ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. அப்போ அவர் உங்களை விசாரிக்கிறாருங்கம்மா, அவர் உங்களை விசாரிக்கிறார் ஐயா, அவர் உங்களை விசாரிக்கிறார். மகனே மகளே, உன் கவலை எல்லாவற்றையும் இயேசுவிடத்துல வை, அவருடைய சமூகத்தை நோக்கி வா, வேதத்தை வாசி, ஜெபி, கர்த்தரோடு பேசிக்கொண்டே இருங்க. ஆண்டவரே, ஒவ்வொரு நிமிஷமும் நான் உங்களோட பேசுறேன்ப்பா, என்னோட நீங்க பேசுங்கப்பா, உங்களை நான் ஆராதிக்கணும், உங்களுக்கு நான் கீழ்ப்படியணும், உங்க சத்தத்தை நான் கேட்கணும், என்னோட நீங்க பேசுங்க, என் போராட்டத்துல ஒரு விடுதலை கொடுங்க, என் சூழ்நிலையை மாற்றுங்க, குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் மாறட்டும், என் தொழில இருக்கிற பிரச்சனைகள் மாறட்டும், இந்த உலகத்துல ஒரு சமாதானத்தை கொடுங்க இயேசுவே. நீங்க விசாரிக்கிற ஒரு தேவன் என்னோட காணப்படுகிறீங்க அப்பா, நான் நம்புவேன் இயேசுவை, எல்லா சூழ்நிலையில நான் நம்புவேன் என்று நீங்க விசுவாசிக்கிற அந்த விசுவாசம் உங்க வாழ்க்கையை மாற்றும். உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் கொடுப்பார். உங்க சத்துருக்களுக்கு மத்தியில கர்த்தர் உங்க தலையை உயர்த்துவார்.
அவர் ஏனென்றால் அவர் என் ஆத்துமாவை தேற்றி நீதியின் பாதையில நடத்துகிறவராய் காணப்படுகிறார். அவர் ஆத்துமாவை தேற்றுகிறார், ஆத்துமாவை தேற்றுகிறார். அந்த நீதியை உங்களுக்கு கொடுக்கிறார், அந்த பாதையை உங்களுக்கு காட்டுகிறார். நீ மரண இருளில் பள்ளத்தாக்கு வந்தாலும் பயப்படாத, நீ பயப்படாத, நான் உன்னோட கூட இருக்கிறேன், நான் உன்னோட கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்னை விசாரிக்க இயேசு இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லலாமா? எத்தனை பேர் விசாரிக்கிறாரு? யாருமே விசாரிக்க மாட்டாங்க. இயேசு உங்களை விசாரிக்க ஒருவர் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இயேசு அப்ப அவர் உங்களை விசாரிக்கிறபடினால் உங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் அவர் மேல வைங்க, அவர் மேல வைங்க. அவர் வைக்கும் பொழுது அவர் சுமக்கிற தேவனாய் காணப்படுகிறார். சுமந்து தீர்த்த ஆட்டுக்குட்டியானவர் இயேசு. 2000 வருஷத்திற்கு முன்பாகவே நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் ஆண்டவர் அந்த கல்வாரி சிலுவையின் ரத்தத்தை சிந்தினாரே, அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உன்னை சுமக்காமல் இருப்பாரோ? இருக்கவே மாட்டார். உன்னை சுமக்குவார், உன்னை தாங்குவார், உங்களை தப்புவிப்பார். ஹல்லேலூயா. அப்ப எந்த சூழ்நிலைகள் காணப்பட்டாலும், எந்த சூழ்நிலைகள் காணப்பட்டாலும், எப்படியாப்பட்ட ஒரு எரிச்சல்கள் உங்களுக்குள்ள காணப்பட்டாலும், அநேக போராட்டங்கள் காணப்பட்டாலும், இயேசுனுடைய ஒரு வார்த்தை உங்களுக்குள்ள விசுவாசம் காணப்பட்டால் உங்களுடைய பிரச்சனைகள் மாறும். அவர் உங்களை விசாரிக்கிறார். காற்றை கடலை அமைதியா இரு என்று கட்டளையிட்டாருங்க. அந்த எரிச்சல் எல்லாம் அப்படியே நின்றுடுச்சுங்க. அந்த காற்று அமைதியானது, புயல் அமைதியானது, அந்த கொத்தளிக்கிற அந்த தண்ணீர் அமைதியானது. இன்றைக்கு உன் வாழ்க்கையில எத்தனை கொத்தளிப்பு, எத்தனை வேதனை, எத்தனை எரிச்சல்கள், இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது, உனக்காக எனக்காக மரித்த இயேசுவை நீ நம்பும் பொழுது, உன் வாழ்க்கையில இருக்கிற எரிச்சல் மாறும், உன் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை மாறும். இந்த காற்று கடலை அமைதியாக்கின தேவன், செங்கடலை இரண்டாய் பிரித்த இரட்சகர், இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நன்மை செய்கிறவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் நன்மை செய்கிறவராய் காணப்படுகிறார். பிரியமான தேவச்சனமே, எத்தனை எரிச்சல் போராட்டங்கள் காணப்பட்டாலும் அவர் என்னை விசாரிக்கிறவர், அவர் என்னை விசாரிக்கிறவர், என்னோட கூட இருக்கிறார், என்னை நடத்துகிற இயேசு எனக்குள்ள இருக்கிறார் என்று நமக்குள்ள விசுவாசத்தை காணும் பொழுது கர்த்தர் நம்மளை நித்தமும் நித்தமும் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? ஹல்லேலூயா. ரீவா.